Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தாவே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்திற்கு நீங்கலாக்கிவிடும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயப்படும் பயத்தோடு இருந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவரையே நம்பி பற்றி கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் அவர் நடத்துகின்ற வழியிலே நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மை எல்லா தீங்கிற்கும் மரண வலைக்கும் விலக்கி என்றென்றைக்கும் எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வாதமான வாழ்வை நமக்கு தந்து கிருபையாய் பாதுகாத்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.